தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்திலும் வாரந்தோறும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை மனுவாக பெற்று உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாமிற்கு தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமை தாங்கினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளை மேலும் பசுமையாக்கும் வகையில் இருபது இடங்களில் குறுங்காடுகள் அமைக்கும் பணி தொடங்கப்பட உள்ளது. இதேபோல் குறிஞ்சி நகர் பகுதியில் மாநகராட்சி சார்பில் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெரிய நூலகம் அமைக்கப்பட உள்ளது. இதன் பணிகள் விரைவில் துவங்கும். மேலும் மாணவர்கள் விளையாடும் வகையில் பல்வேறு பகுதிகளில் விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. மேலும் முதல்வர் படிப்பகம் வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதியில் அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து இந்த வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு எண் ஒன்று முதல் பதினாலு மற்றும் இருபதாவது வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்த பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி துறை வாரியாக உடனடி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசுவாமி, ஜெயசீலி, சுப்புலட்சுமி, நாகேஸ்வரி, பவானி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கூட்டத்திலே சொல்லியிருக்கேன். அதில் எல்லாமே வந்து பார்க் ஆக்க முடியாது. மக்கள் யூஸ் பண்ணுற இடத்துல மட்டும்தான் நம்ம வாக்கிங் எல்லாம் போகிறதுக்கு. மற்ற எல்லாமே வந்து குறிப்பாக இருக்கிற இடம்லாம் குறுங்காடு. நம்ம நம்ம தண்ணி செழிப்பாகவே இருக்குது. பூமி அதான் லேண்ட் நிலத்தடி நீரும் செழிப்பாக இருக்குது. குடி தண்ணீர் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணியை வச்சு அவ்வளோத்தையும் மன செறி வளர்க்கணுங்கிறதுல இருபது குறுங்காடு ரெடி ஆகுது. நம்ம பிப்ரவரி மாதம் பட்ஜெட்டில் சொன்ன மாதிரி மிக விரைவில் அதை ஆரம்பிச்சிருவோம். இன்னொன்று நம்ம நார்த் சோனும் பார்க்க வேண்டியிருந்தால் உங்களுக்கு தெரியும், தனசேகர் நகரும் நார்த் சோன் தான். குறிஞ்சி நகர், அதுக்கப்புறம் தனசேகர் நகர். தனசேகர் நகர்னு சொன்னால் தெரியாது, குறிஞ்சி நகர் நல்லா தெரியும். புது புது பஸ் ஸ்டாண்டு ஏற்றாப்புல. அதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நூலகம், அதாவது நம்ம மாவட்ட நூலகம் இருக்குது. நம்ம மாநகராட்சியோட பகுதியிலிருந்து நம்ம நம்ம பங்கு நீங்கள் நூறுரூவா கட்டுறீங்கன்னா கிட்டத்தட்ட தீர்வைக்கு ஒரு பொது நிதின்னு சொல்லுவோம், அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா போயிடும். எஜுகேஷன் செஸ் இருக்குது, சானிட்டரி ஒர்க் இருக்குது. அதில் சேர்த்து வச்ச பணத்தில் அந்த இது நம்ம கட்டுறோம். கிட்டத்தட்ட ஒம்பது கோடிக்கு நம்ம மதுரையில் அண்ணா நூலகம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே போன வருஷமே முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டில் அறிவிச்சது. இப்போ தான் அதை நான் டெக்னிக்கல் சாங்ஷன்லாம் ஆகி வரப்போகுதுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எஸ்எஸ்ஆர் காலனி ஏற்கனவே பார்த்துருப்போம். சின்ன பிள்ளைங்கள் ஆடுற அந்த ஸ்போர்ட்ஸ் நம்ம போட்டது பிஎன்டி காலனி பதினாறாவது தெருவு பதினாறாவது வார்டு மேற்கு மண்டலம். அது நல்லாவே குழந்தைகளுக்கு பிடித்திருக்கு. அதனால் அங்கே எங்கெங்கே மக்கள் ந- ந- நடமாட்டம் நெருக்கடியான இருக்கிற இடத்துல அந்த மாதிரி வாலிபாலோ ஷட்டில் காக்கோ அந்த இது போடுறோம். அது மட்டும் இல்லை, இங்கே நம்ம ஸ்டெம் பார்க் உங்களுக்கு தெரியும். அது வந்து ஆக்டிவிட்டி எல்லாம் வேணுங்கிறதுனால அதுவும் நம்ம மிக விரைவில் வந்துடும். அது போக வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே உங்களை நம்ம முதல்வர் தொகுதியில் பார்த்துருப்போம். முதல்வர் படிப்பகம்னு சொல்லி படைப்பகம், அதான் படிப்பகம், பட படைப்பகம் படிப்பகம் இங்கே இது வேறு, நம்ம வச்சிருக்க வேறு, அது வந்து படைப்பகம். அது எல்லா ஊருக்கும் வருது, நம்ம ஊர்லேயும் வர இருக்கு. அதுக்கு ஒரு அதுவும் நம்ம நார்த் சோனில் தான் அமையிருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே இந்த தெரு நாய் தொல்லைகள் நிறைய இருக்கும், நீங்கள் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க. சின்ன வேண்டுகோள் பத்திரிகையாளர் மூலியமாக என்னன்னா,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.